ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழரை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். ஜுலைபி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் மிக அழுக்கான தோற்றத்தில் எந்த ஒரு நபித்தோழரும் கூட அவர்களிடத்தில் நெருக்கமாக பழகுவதற்கு சிந்திக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய தோற்றமும் அவர்களுடைய ஏழ்மையும் அவர்களுடைய உடல் அமைப்பும் இருந்தது. மதிக்கப்படாத ஒரு மனிதராக ஜுலைபிப் அந்த மனிதர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஜுலைபிபை அழைத்தார்கள். அழைத்து கேட்டார்கள், ஜுலைபிபே எப்படி இருக்கிறாய் என்று. அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஜுலைபிப் அவர்கள் பதில் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, நான் சொர்க்கத்திலே திருமணம் முடிப்பதற்கு ஹூரிலின்களை எதிர்பார்த்தவனாக இருக்கிறேன் என்று. அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், ஏன் அப்படி சொல்கிறாய் ஜுலைபிபே என்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜுலைபிப் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய தோழர்களுடைய குடும்பத்தில் எவரும் எனக்கு பெண் கொடுப்பதற்கு தயாராக இல்லை என்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் விரும்பிய வீட்டை சென்றடைந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சாட்சியோடு அந்த வீட்டின் பெண்ணை கேளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அந்த பெண்ணை திருமணம் முடித்து தருவான் என்று. ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாக்குறுதியை ஏற்றவர்களாக ஒரு வீட்டை சென்றடைகிறார்கள். அந்த அன்சாரி தோழருடைய வீட்டிற்கு உள்ளே நுழைகிறார்கள். உள்ளே நுழைந்து கேட்டார்கள், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை அல்லாஹுடைய தூதருடைய சார்பாக அவர்களை வாக்காக வைத்து நான் திருமணம் முடிக்க வந்திருக்கிறேன் என்று. அங்கு இருந்த அன்சாரி தோழர்கள் கேட்டார்கள், யாருக்காக நீங்கள் பெண் கேட்டு வந்திருக்கிறீர்கள், அல்லாஹுடைய தூதருக்கா என்று. ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இல்லை, அல்லாஹுடைய தூதருக்கு நான் பெண் கேட்டு வரவில்லை, எனக்கு தான் பெண் கேட்டு வந்திருக்கிறேன் என்று. அங்கு அந்த வீட்டில் இருந்த அன்சாரி தோழர் சொன்னார், இல்லை, ஒருபோதும் முடியாது ஜுலைபிவே, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை உமக்கு நாம் ஒருபோதும் திருமணம் முடித்து தரமாட்டோம் என்று கூறி அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். ஜுலைபி வருகிறார் அல்லாஹுடைய தூதரிடத்தில். அல்லாஹுடைய தூதருடைய சபையில் அமர்ந்திருக்கிறார். ஜுலைபி வந்து பெண் கேட்ட செய்தி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய காதில் விழுகிறது. கேட்டார்கள், தந்தை தாயை அழைத்து நடந்த செய்தி என்ன என்பதை எனக்கு சொல்லுங்கள் என்றார்கள். அந்த பெண் அந்த தாய் தந்தை இடத்திலே கேட்கும் போது அந்த தாய் தந்தை சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஜுலைபிபை இந்த வீட்டிற்கு அனுப்பி பெண் எடுத்து வருமாறு கூறியிருக்கிறார்கள் என்று. அந்த பெண் சொன்னார்கள், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் ஒன்றை தேர்ந்தெடுத்து விட்டால் அதற்கு பிறகு வேறொரு தேர்ந்தெடுப்பை எடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லையே. எப்படி அல்லாஹ்வுடைய தேர்ந்தெடுப்பில் நீங்கள் ஒரு ஆலோசனையை வைக்கலாம்? அல்லாஹுடைய தூதர் கூறிவிட்டாலே நீங்கள் மனம் முடித்துதானே கொடுக்க வேண்டும். ஜுலைபிபை நான் மனம் முடிக்க தயார் என்று கூறி அந்த பெண் வருகிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய சபைக்கு அந்த பெற்றோர்களின் முன்னிலையில் ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு பெண் பேசப்பட்டு மணப்பெண் மணமகனாக அந்த இருவரும் திருமணம் முடிக்கிறார்கள். திருமணம் முடித்த சில நாட்கள் தான் கழிகிறது. அல்லாஹ்வுடைய போர்க்களத்திற்காக அழைப்பு வருகிறது. ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார்கள். அவர்களும் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரால் பெண் பேசப்பட்டு பல ஆண்டுகள் கழித்து தோற்றத்தால் உருவத்தால் ஒதுக்கப்பட்டு அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதருடைய உதவியை கொண்டு பெண் பேசப்பட்டு திருமணம் முடித்த ஜுலைபிப் அந்த போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய செய்தி அல்லாஹுடைய தூதருக்கு தெரியும். போர் முடிகிறது. நபித்தோழர்களை அல்லாஹுடைய தூதர் எண்ணுகிறார்கள், தேடுகிறார்கள். யாரையாவது நாம் தொலைத்து விட்டோமா என்று கேட்கிறார்கள். நபித்தோழர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரை யாரை நீங்கள் தேடுகிறீர்கள்? மறுபடியும் கேட்டார்கள் நபித்தோழர்களிடத்தில், யாரையாவது நாம் தொலைத்து விட்டோமா என்று. அல்லாஹுடைய தூதரிடத்திலே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரை யாரை தேடுகிறீர்கள் என்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜுலைபிபை காணவில்லையே, எங்கே இருக்கிறார் அவர்? சஹாபாக்கள் ஜுலைபிபை தேடிச் செல்கிறார்கள். ஜுலைபிப் ஷஹீதாக்கப்பட்டு ஒரு இடத்திலே ஷஹீதான நிலையில் இருந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுலைபிபை அவருடைய ஜனாசாவை எடுத்து வருமாறு சொன்னார்கள். எடுத்து வருமாறு கூறி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கை தாங்கலாக அந்த ஜனாசாவை தூக்கி நெஞ்சோடு அணைத்தவர்களாக சொன்னார்கள், யா அல்லாஹ், இவர் என்னை சார்ந்தவர், நான் அவரில் உள்ளவர் என்றார்கள். யா அல்லாஹ், இவர் என்னை சார்ந்தவர், நான் அவரில் உள்ளவர் என்று கூறி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தால் ஜுலைபிபை அடக்கம் செய்தார்கள். இப்படி நபித்தோழர்களுடைய வரலாறுகள் எம்முடைய உள்ளங்களுடைய ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய வரலாறுகள் ஏராளம். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்காவில் ஏற்றுக்கொண்ட மிகப்பெரிய செல்வந்தர். அல்லாஹ்வுடைய தீனுக்காக செல்வத்தை இழந்து மதீனாவிற்கு வந்து ஏழ்மையான நிலையில் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய தூதரோடு போர்க்களத்தில் கலந்து கொண்டு உஹதுடைய போர்க்களத்தில் ஷஹீதாகக்கூடிய நிலையில் அவர்களுடைய ஆடையை அவருடைய உடம்பை மறைப்பதற்கு கஃபனுடைய துணி கொண்டு வரப்படுகிறது. ஒரு நாளைக்கு கையால் தைக்கப்பட்ட விலையுயர்ந்த ஆடைகளோடு மக்காவில் உலா வந்த ஒரு நபித்தோழர் ஷஹீதாகக்கூடிய நிலையில் அவருடைய கஃபனுக்கு கூட வழி இல்லாமல் காலை மூடினால் தலை தெரிந்தது, தலையை மூடினால் கால் தெரிந்த நிலையில் மரணித்து ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அதே போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். திருமணம் முடித்த அதே இரவில் கலந்து கொண்ட காரணத்தால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஹந்தலா இந்த போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார், ஹந்தலா இந்த போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். அவரை மலக்குகள் மேகத்தின் நீரால் குளிப்பாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மலக்குகள் மேகத்தின் நீரால் குளிப்பாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே சொல்லப்பட்ட போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தலாவுடைய நிலையை அறிவதற்காக அனுப்பி வைத்தார்கள் அவருடைய வீட்டிற்கு. மனைவி சொன்னார்கள், ஹந்தலா குளிப்பு கடமையான நிலையில் போரில் கலந்து கொண்டார் அழைப்பை ஏற்று என்று. அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அந்த நபித்தோழர்கள் தங்களுடைய வாழ்வில் உயிர்களையும் தங்களுடைய வாழ்வில் செல்வத்தையும் அவர்களுடைய வாழ்வில் அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தீனுக்காக அவர்கள் அர்ப்பணித்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் இந்த தியாகங்களின் வரலாறுகள் ஏராளம். இந்த தியாகத்தின் அடிப்படையில் மரணித்த ஷஹீதாக்கப்பட்ட நபித்தோழர்களுடைய வரலாறுகள் ஏராளம். இவை அனைத்தும் எம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக. அவர்களுடைய தியாகங்களுக்கு முன்னால் நாம் என்ன செய்தோம் என்பதுதான் இந்த நேரத்தில் நாம் எடுத்து செல்ல வேண்டிய செய்தி. மாதா கத்தம் தலிஹாதத்தீன். அல்லாஹ் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை எமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவில் வாழக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை சுமக்கக்கூடிய வாய்ப்பை எமக்கு தந்திருக்கிறான். இந்த உலகத்திலிருந்து நாம் பிரியும் போது எந்த நிலையில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை சுமந்த நிலையில், லா இலாஹ இல்லல்லாவிற்கான அர்ப்பணிப்பை செய்த நிலையில், அல்லாஹ் விலைக்கு வாங்கிய இந்த உயிரிலும் அல்லாஹ் விலைக்கு வாங்கிய செல்வத்திலும் எதை அல்லாவிற்காக கொடுத்த நிலையில் நானும் நீங்களும் செல்லப் போகிறோம் என்ற கேள்வி மட்டும் போதும் எம் ஈமானை உயர்த்துவதற்கு. உயிர்களை அர்ப்பணிக்கவோ, உடைமைகளை அர்ப்பணிக்கவோ, உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வை அர்ப்பணிக்கவோ இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை. அழைப்பு கொடுக்கக்கூடிய முதல் அழைப்பு தியாகத்தில் மேலான ஒரு தியாகம், அதுவும் இந்த சமூகம் அனுபவிக்கக்கூடிய சிரமங்களில், சமூகம் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளில், சமூகம் அனுபவிக்கக்கூடிய சோதனைகளில் இந்த சமூகம் விடுபட வேண்டும் என்றால் இந்த ஒரு தியாகத்தை நானும் நீங்களும் செய்யாத வரை அது நடக்காது. அந்த தியாகம்தான் எம்முடைய பாவங்களில் இருந்து நாம் விலகி அல்லாஹ்வை நோக்கி நாம் செல்லுவது. இந்த தியாகத்தை செய்தால் அதுதான் எம்மை அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹுடைய தீனில் உயர்விலும் நாளை மறுமையிலும் எமக்கு வெற்றியை வாங்கித் தரும். நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையோடு மக்காவிலிருந்து மதினாவிற்கு எல்லாவற்றையும் துறந்து ஹிஜ்ரத் செய்தார்கள். இந்த நேரத்தில் இதை அறிந்த நாம் எம்முடைய பாவங்களிலிருந்து ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வை நோக்கி செல்ல வேண்டும்.